பிஸ்மில்லா. இது கும்மாணத்து ரோடு. கும்மாணம் மெட்ராஸ் டு கும்மாணம் ரோடு போகிற வழி. மெட்ராஸ்லேருந்து வந்தோம்னா நேராக கும்மாணத்தை நோக்கி போகிற ரோடு. நெய்வேலிக்கு அடுத்து இந்த கிராமங்கள் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. மக்கள் எல்லாம் ரொம்ப நிம்மதியாக வாழ்கிறாங்க. நம்ம சில ஊர்களில் வாழ்கிறோம், தெருவுகளில் ஒரு கார் கூட போக முடியாத லெவலில் எத்தனையோ ஊர்கள் இருக்குது, நம்ம ஏரியாவில் இருக்குது. இந்த ஊர்லாம் பாருங்கள், மக்கள் வாழ்கிறாங்க, ஜாலியான முறையில் வாழ்கிறாங்க, எதை பற்றியுமே கவலை இல்லை. எப்படி வாழ்கிறாங்க, நல்லா செல்வ செழிப்பாக தண்ணி இயற்கையோடு வாழ்கிறாங்க. நல்லா அழகான பூமியாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக பூமியாக இருக்குது. சூப்பராக விளைச்சல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் இயற்கை மோட்டார் போட்டு தண்ணி வருது. ஃபுல்லாக தென்னை மரம், ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் தென்னை மரம். அது கிராமம் அந்தன போகிற இடம்லாம் தென்னை மரமாக இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது, இயற்கையாகவே வச்சுருக்காங்க. அந்த நெல் அறுவடை செஞ்ச பிற்பாடு அந்த நெல்லை பாக்கி இருக்கிற இடத்துல கொக்கு வந்து மடையான் கொக்கு வந்து இறங்கி நின்று அது அதில் உள்ள பேலன்ஸை திங்குது. எவ்வளோ செழிப்பாக மன மகிழ்ச்சியாக இருக்காங்க பாருங்கள். இது ஒரு வாழ்க்கையில் ஒருத்தனுடைய மனுஷன் வாழ்க்கையில் கிடச்சுன்னா அதை விட ஒன்றும் நிம்மதி தேவையே இல்லை. நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சின்ன வயசில் நல்லா படிடா, படிக்கிறேன், படித்து என்ன பண்ணு, அதுக்கு பிறகு பெரிய பட்டதாரி ஆகும், பட்டதாரி ஆகணும், பட்டதாரியாகி என்ன பண்ணுவேன், அடுத்து நான் படித்து அதுக்கு பிறகு நிறைய சம்பாதிப்பேன், நிறைய சம்பாரித்து என்ன பண்ணுவேன், வீடு வாசல் கட்டுவேன், அடுத்து குளங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு வருமானத்துக்கு எல்லாம் பண்ணிவிடுவேன். பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுவேன், ஜாலியாக கால் மேலே கால் போட்டு உட்காந்து தூங்குவேன். அதுதானே இங்கேயே கிராமத்தில் பண்ணுறானுவோ, எல்லாமே தேவையில்லைன்னு சொல்லிட்டு வாழ்ந்து நிம்மதியாக வாழ்கிறாங்களே. இந்த வாழ்க்கை கொடுத்து வச்ச வாழ்க்கைன்னு தான் அவங்கள சொல்லணும். இயற்கையோடு சேர்ந்து இருக்கும்போது ஆண்டவன் அவங்கள மனசார நல்லாவும் வச்சுருக்கான் போல இருக்குது. பரவாயில்ல, பார்க்குறதுக்கு என்ன அருமையாக இருக்குது. இந்த இயற்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் போகிற இடத்துலலாம் இயற்கை படங்கள் எடுத்து போடுவேன், எல்லா இடத்துலையும் போடுவேன். இப்போ வந்து போயிட்டு இருக்கும்போது நெய்வேலியை தொட்டு அந்த ஒரு கிராமம் வருது. அந்த கிராமத்தில் அந்த கிட்டன போக முடியல, ஏன்னா நம்ம முன்னாடியே நிறுத்திட்டு நின்றுட்டோம். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பரான வியூ, சூப்பரான வியூ. அதில் இப்போ நம்ம கூட்டாளி வந்தார், அதில் கூட்டாளி காரில் உட்காந்துருக்காரு. அப்படியே அப்படியே போயிட்டு அங்கே ஒரு இடத்துல அப்படியே ஜாலியாக போயிட்டு சுற்றிக்கிட்டு அப்படியே ரெண்டு பேர் இப்படி தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது. அவர் நம்ம கூட்டாளி உட்காந்துருக்காரு, காரில் உட்காந்துருக்காரு. அவர் நம்ம கூட்டாளியும் கூட பார்ட்னரும் கூட, நம்மளுக்கு பார்ட்னர், அது வியாபார பார்ட்னரு. ஓகே, எனிஹாவ் வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி. காற்று நல்ல காற்று அடித்து தூக்குது, காற்று தூக்குது. அந்தந்த கிராமத்துலேருந்து பசங்க எவ்வளோ ஜாலியாக வாழ்ந்துட்டு ஒரு மோட்டர் சைக்கிள், பழைய மோட்டர் சைக்கிள் வச்சுருக்காங்க. பெட்ரோல்லாம் எங்கே போய் போடுறாங்கன்னு தெரில, நல்லா வாழ்கிறாங்க. இந்த வாழ்க்கை தான் அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கை. நம்ம ஓடி ஓடி உழைச்சி ஒன்றும் இல்லாமல் போகிறதுக்கு இது ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லுவேன் நான். நல்லா வாழணும்னு சொல்லுவேன். ஓகே, பார்த்தமைக்கு நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள். எல்லா இடத்துலையும் கொக்கு மடையான் நிறைய இது. முன்னெல்லாம் பிடிப்பாங்க, இப்போ பிடிக்கிறதுக்கு அனுமதி இல்லை போல இருக்குது. நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள்.